Manmohan Singh பிரதமராக இருக்கும் வரை சிறிய நாடுகள் கூட இந்தியாவை மதிக்காது என்று பாஜக மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் பாஜக சார்பில் ஊழல் எதிர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பொன் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், காமன்வெல்த் மாநாட்டிற்கு இந்தியாவில் இருந்து ஒருவர் கூட செல்லக்கூடாது என்றும், நரேந்திர மோடி பிரதமர் ஆனால் மட்டுமே இலங்கையின் கொட்டத்தை அடக்க முடியும் என்றும் கூறினார். மேலும் Manmohan Singh பிரதமராக இருக்கும் வரை உலகில் உள்ள சிறிய நாடுகள் கூட இந்தியாவை மதிக்காது என்றும் பொன் ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டியுள்ளார்.
வளர்ந்து வரக்கூடிய மிகப்பெரிய நாடுகளிலே நம்முடைய நாடு ஒன்று, மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியை அவருடைய சொந்த கட்சி மதிக்க தவறிய காரணத்தால், காங்கிரஸ் கட்சி மதிக்க தவறிய காரணத்தால், இந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மதிக்க தவறிய காரணத்தால், எம்பிக்கள் மதிக்க தவறிய காரணத்தால் இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடும் பிரதமர் Manmohan Singh அவர்களை மதிப்பதற்கு தயாராக இல்லை.